இதுதான் இன்னைக்கு நம்ம கேட்க போற செய்தி. எதுக்கு ஆண்டவர் தேவனுடைய வார்த்தையை நம்ம கொடுத்திருக்காரு அப்படின்னா, தேவனுடைய வழிகளை நாம் அறிந்து கொள்றதுக்காக தான் தேவனுடைய வார்த்தைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்ள முடியறதில்லை. குறைவான மக்கள் தான் தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்றாங்க. காரணம் என்னன்னா, தாழ்மையா இரு இல்லாதது தான். யாரெல்லாம் தாழ்மையாய் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய வழிகளை அறிந்து கொள்வதற்கு தேவன் உதவி செய்கிறார். யாரெல்லாம் தாழ்மையா இல்லையோ அவர்கள் ரட்சிக்கப்பட்டதிலேயே திருப்தி உள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சங்கீதம் நூத்தி மூணுல நம்ம ஒரு வசனத்தை வாசிப்போம். ஏழாவது வசனம்.
அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரியப்பண்ணினார்.
வழியை தேவன் மோசேக்கும் கிரியைகளை தேவன் இஸ்ரேல் ஜனங்களுக்கும் தெரியப்படுத்தினார். இன்னைக்கும் நாம் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கணும்னா இதே மாதிரி தான் ரொம்ப குறைவான ஜனங்களுக்கு தான் தேவன் தன்னுடைய வழிகளை தெரியப்படுத்தியிருக்காரு. பெரும்பாலான ஜனங்கள் தேவனுடைய கிரியைகளை தான் அதிகமாய் பார்க்கும்படி தேவன் செய்திருக்கிறார். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கேட்டா, ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார், ஆண்டவர் என்னை சுகமாக்கி, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்திருக்கிறார், ஆண்டவர் என்னை உயர்த்திருக்கிறார், ஆண்டவர் எனக்கு பெரிய ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி ஏராளமான பல சாட்சிகளை நாம் கேட்க முடியும். பெருமளவு கிறிஸ்தவ ஜனங்கள் தேவனுடைய கிரியைகளையே அதிகமாய் பேசுகிறத நாம் பார்க்கிறோம். ஆனா தேவனுடைய வழிகளை அவர்களால் என்ன பண்ண முடியறதில்லை, அறிந்து கொள்ள முடியறதில்லை. ஏன் அறிந்து கொள்ள முடியறதில்லைன்னா, மோசே மாதிரி தாழ்மையாக இல்லாத வரைக்கும் நாம் தேவனுடைய வழிகளை நம்மால் என்ன பண்ண முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஜீவனுக்கு போகிற ஒரு வழின்னு சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இந்த ஜீவனுக்கு போற வழியை கண்டுபிடிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க?
சில
சிலர் தான். நிறைய பேர் மனம் திரும்பி வருவாங்க. ஆனா இந்த ஜீவனுக்கு போற வழியை கண்டுபிடிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க?
கொஞ்சம் பேர்.
சில பேர் இருப்பாங்க. ஏன் ஜீவன் ஏராளமான மக்கள் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வந்தாலும் ஜீவனுக்கு போற வழியை ஏன் கொஞ்சம் பேர் தான் கண்டுபிடிக்கிறாங்க? ஏன்னா அந்த கொஞ்சம் பேர் தாழ்மை உள்ளவர்களா இருக்கிறதுனால தான் அவர்கள் அந்த ஜீவனுக்கு போற வழியை கண்டுபிடிக்கிறதுக்கு தேவன் என்ன பண்றாரு, உதவி செய்கிறார்.
ம், சரி.
நாம் வேதம் முழுக்க நாம் பார்த்தோம்னா தேவன் ஒரு ராஜாவா இருக்கிறதுக்கோ இல்லை ஒரு யுத்தத்தோடு போரிட்டு அந்த ஜனங்களை ஜெயிப்பதற்கோ இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் தேவன் ஒரு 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 சிலரையே தேவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார் வேதத்தில். நீங்க கிதியோனை நாம் எடுத்து பார்த்தோம்னா அந்த மீதியானவர்களோட யுத்தம் பண்ணி அந்த மீதியானவர்களை ஜெயிச்சு வெற்றி பெறத்துக்கு தேவன் கிதியோனை என்ன பண்றாரு? தெரிந்து கொள்றார். ஏன் கிதியோனை தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல நம்ம எடுத்துக்கொள்வோம். ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன்.
அதற்கு அவன், ஆ, என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே இரட்சிப்பேன்?
ம் ம் ம்
இதோ, மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
ம் இதுதாங்க தாழ்மை, இதுதான் தாழ்மை. இதனாலதான் என்ன பண்றாரு கிதியோனை தேவன் தெரிந்து கொண்டு அந்த மீதியானியர்களை அவர்களோடு யுத்தம் செய்து வெற்றி பெறறதுக்கு தேவன் என்ன பண்றாரு? தேவன் தெரிந்து கொள்கிறார். நீங்க இங்க கவனிச்சிங்களா? கிதியோன் என்ன சொல்றாரு? இதோ மனாசே இல் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
மிகவும் எளியது, சிறியவன்.
நீங்க இதை ரொம்ப நல்லா கவனிச்சிங்கன்னா என் குடும்பம் ரொம்ப எளியது அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா மனாசேயிலேயே என் குடும்பம் ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்றது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. நான் சிறியவன் சொல்றது ரொம்ப எளிது, ஆனா எல்லாரிலும் நான் சிறியவன் அப்படின்னு சொல்றது அவ்வளவு எளிதானதில்லை. பவுல் சொன்னாரு, நான் பாவின்னு சொல்றது அது ஒரு தாழ்மை, ஆனா பாவியிலேயே பிரதானமான பாவின்னு சொல்றது அதுதான் அதிகமான தாழ்மை. நாம் எல்லாருமே பாவின்னு சொல்லுவோம், ஆனா பாவியிலே நான் பிரதானமான பாவின்னு சொல்றது அது அவ்வளவு சாதாரணமானது இல்லை. தேவன் ஒரு ஒரு தேவன் இப்படி நம் பழைய ஏற்பாடு ஃபுல்லா நம்ம வாசித்தோம்னா இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் தேவன் தெரிந்து கொண்ட ஜனங்கள் எப்படிப்பட்டவங்கன்னா அவர்கள் தாழ்மை உள்ளவர்களா இருந்திருக்கிறார். சவுலை நம்ம எடுத்துக்கொள்வோம். சவுலை தேவன் ராஜாவாக்குறதுக்கு போகும்போது சவுல் எப்படிப்பட்டவராக இருந்தாருன்னு தெரியுமா? ஒன்னு சாமுவேல் ஒன்று சாமுவேல் எடுத்துக்கோங்களேன், நம்ம இதை குறித்து வாசிப்போம்.
ரொம்ப சின்னவனா இருக்கான்.
ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே
அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலேயே
சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா?
சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான். நான் சின்ன சின்ன கோத்திரம் எங்க கோத்திரம் அப்படின்னு சொல்றது இல்ல தாழ்மை. இஸ்ரேல் கோத்திரங்களிலேயே நான் யாரு?
சிறிதான பென்யமீன்.
ரொம்ப சிறிதானவன். நீங்க சொல்ல நான் ரொம்ப நான் ரொம்ப சிறிய ஆள் பிரதர்னு சொல்லலாம். ஆனா இந்த ஊர்லயே நான் தான் பிரதர் ரொம்ப சிறியவன் சொல்றதுக்கு அது அதுதான் பெரிய தாழ்மை. அப்படிப்பட்ட தாழ்மையா இருக்கிறவங்க தான் தேவன் இந்த மாதிரி ஜனங்களோடு வெற்றி பெறத்துக்கும் ராஜாவா இருக்கிறதுக்கும் தேவன் தெரிந்து கொண்டார். எல்லாரையுமே தேவன் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தெரிந்து கொள்ளல. ஏன் குறிப்பிட்ட ஜனங்களை மட்டும் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவன் தெரிந்து கொண்டார்?
தாழ்மையா
அந்த வசனத்தை ஃபுல்லா வாசிங்களேன்.
வாசிங்க.
அப்பொழுது சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களிலே சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா? பென்யமீன் கோத்திரத்து குடும்பங்களில் எல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா?
அற்பமானதல்லவா?
அந்த அதுல அந்த தாழ்மையை பாருங்க. இஸ்ரேல் கோத்திரத்திலேயே பென்யமீன் கோத்திரத்திலே எங்க கோத்திரம் சின்னது, இந்த பென்யமீன் கோத்திரத்திலேயே என் குடும்பம்
ரொம்ப சின்னது.
அற்பமானது அல்லவா?
சின்னது.
அற்பமானது அல்லவா?
ம்
நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான்.
எங்க ஊர்ல எல்லாருமே பாவிங்கன்னு சொல்றது ரொம்ப, ஆனா எங்க ஊர்ல இருக்கிற எல்லா பாவியோட நான் தான் மோசமான பாவின்னு சொல்லணும்னா அது அவ்வளவு சாதாரணமானது இல்லை. அப்படிப்பட்ட மக்கள் தான் தேவன் என்ன பண்றாரு?
பயன்படுது.
ஜெயமுள்ள வாழ்க்கைன்னு சொல்றோமே, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவன் எல்லாரையும் தெரிந்து கொள்ள முடியறதில்லை. எல்லாரையும் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவன் செய்ய முடியறதில்லை. ஏன்னா நாம் தாழ்மையா இல்லாத பட்சத்துல நாம் மனம் திரும்பி ஆண்டவரத்துல வந்திருக்கலாம். ஆனால் ஒரு காலம் நம்மால் அந்த வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை நம்ம என்ன பண்ண முடியாது. பழைய ஏற்பாட்டில எல்லாம் ஜனங்களோடு சண்டை போட்டு வெற்றி பெற்றாங்க. நாம் ஜனங்களோடு சண்டை போட்டு வெற்றி பெறதில்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை பாவத்தோடு யுத்தம் பண்ணி நாம் ஜெயிக்கணும், சாத்தானோடு யுத்தம் பண்ணி நாம் ஜெயிக்கணும், இந்த உலகத்தோடு யுத்தம் பண்ணி நாம் ஜெயிக்கணும். இது வந்து ஒரு யுத்த காலம். நம்ம பார்க்குறோம், நம்ம சர்ச்சில் எழுதி வச்சிருப்போம். ஏ டபிள்யூ டோசர்னா சொல்றாரு, கிறிஸ்தவம் என்பது ஒரு விளையாட்டு களம் அல்ல, இது ஒரு யுத்த களம், இது வந்து ஒரு போர்க்களம் அப்படின்னு சொல்ற.
ஒரு
பழைய ஏற்பாடு ஃபுல்ல ஜனங்களோட சண்டை போட்டு என்ன பண்றாங்க?
ஜெயிக்கிறாங்க.
ஜெயிக்கிறாங்க. ஆனா அதற்கு தாழ்மையா இருந்தாதான் தேவன் அவர்களுக்கு என்ன பண்றாரு? உதவி செய்கிறார்.
வெற்றி தர வெற்றி தரார்.
உதவி செய்கிறார்.
தாவீது, நீங்க ஒரு ஒரு காரியங்களையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர்களெல்லாம் போர்ல ரொம்ப திறமையானவர்கள் இல்லை. அவர்கள் ஏதோ போர் போர்ல யுத்த யுத்த பயிற்சி பெற்றவர்கள் இல்லை. ஆனா இவர்களையெல்லாம் தேவன் பயன்படுத்தியதற்கு காரணம் என்ன? எதிராளிகள் எல்லாம் அவங்க யுத்த வீரர்கள், அவர்களெல்லாம் சண்டை போடுறதுக்கு பயிற்சி பெற்றவங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் எல்லாம் யாருமே என்ன கிடையாது, யுத்தத்துல பயிற்சி பெற்றவங்க கிடையாது. தாவீது ஆடு மேய்த்தவன். கிதியோன் யாரு? இவன் என்ன ஒரு யுத்தத்துல பயிற்சி பெற்றவனா? இல்ல. ஆபிரகாம் தான் கூட இருந்த ஒரு முன்னூத்தி பதினெட்டு வேலைக்காரர்களை வைத்து நான் தன் நான்கு ராஜாக்களை அவன் என்ன பண்றான், முறியடிச்சு வர்றான். அவங்களெல்லாம் யுத்தத்துல பயிற்சி பெற்றவங்க. ஆனா இவங்கிட்ட இருந்தவங்களெல்லாம் வேலை செய்யறவங்க. எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சு? ஒரு யுத்த பயிற்சி பெற்றவங்கள, ஒரு யுத்தத்துல தேர்னவங்கள, ஒரு சாதாரணமான மக்கள், எந்த ஒரு பயிற்சியும் இல்லாதவங்க, யுத்தம் செய்யவே தெரியாதவங்க, எப்படி இவர்களெல்லாம் ஜெயிச்சாங்க? ஏன்னா அவர்கள் தாழ்மையா இருந்ததுனால தேவன் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் இப்படிப்பட்ட வெற்றியை பெறத்துக்கு தேவன் வந்து. இதே மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது என்னால இந்த வெற்றியுள்ள வாழ்க்கையை ஒரு காலம் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது.
வாழ முடியும்.
நான் தாழ்மையா இருக்கணும். நான் தாழ்மையா இல்லாத பட்சத்துல இந்த வாழ்க்கையை என்னால் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார், அவர் ஏன் இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்றத நான் ஒரு நிறைய இடங்கள்ல வசனங்கள் இருக்கு. நான் இன்னைக்கு ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். லூக்கா அஞ்சாவது அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். முப்பதாவது வசனத்திலிருந்து வாசிங்க.
வேத பாரகரும் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனபானம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள்.
வேத பாரகரும் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனபானம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை.
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இயேசு கிறிஸ்து ஆயக்காரர்களோடும் பாவிகளோடும் போஜனம் பண்றத பார்த்து வேத பாரகர்களும் பரிசேயர்களும் அவரிடத்த அவரை பார்த்து இந்த மாதிரி அவர் இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நான் யாருக்காக வந்தேன்?
பிணியாளிகள்
பிணியாளிகளுக்கு தான் வைத்தியம் தேவை,
வைத்தியன் தேவை, பாவிகளுக்கு
சுகமுள்ளவர்களுக்கு
சுகமுள்ளவர்களுக்கு வைத்தியம் தேவையில்லை அப்படின்னு சொல்றார்.
இல்லை.
அங்க பிணியாளின்னு எதை சொல்ல வர்றாரு?
நீதிமான்
பாவத்தை தான் சொல்ல வர்றாரு.
பாவிகளை
பாவம் என்பது ஒரு நோய் போல.
வேதபாரகர்களும் பரிசேயர்களும் நியாயப்பிரமாணத்தின்படி வாழ்ந்து கொண்டிருந்ததுனால அந்த சுய கிரியைகளை அவர்கள் வைத்துக் கொண்டு தங்களை நீதிமான்களாக ஜனங்களுக்கு என்ன பண்றாங்க, காண்பித்துக் கொண்டிருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வாழ்கிற அந்த வாழ்க்கைக்கு பதிலாக அவர்கள் பிரமாணத்தின் கிரியைகளை செய்கிறது நிமித்தமாய் தங்களை நீதிமான்களாக ஜனங்களுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, காட்டிக்கொண்டு பெருமையுள்ளவர்களா இருந்தாங்க. இவரை பார்த்து சொல்றாங்க, இவர் பாவிகளோடு. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் யாருக்காக வந்தேன்? பாவிகளை மனம் திரும்ப அழைக்க வந்தேன், நீதிமான்களுக்காக நான். நீதிமான்கள் யாராவது இருந்தாங்களா?
இல்லை பிரதர்.
நீதிமான்கள் யாருமே இல்லை. யா- எல்லாருமே பாவிகள். எல்லாருமே இயேசு கிறிஸ்து தேவை, எல்லாரையுமே அவர் ரட்சிக்க வந்தார். ஆனா ஒரு கூட்டம் மக்கள் தான் அவரை ஏற்றுக்கொண்டாங்க, மற்ற ஜனங்களை ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா அவர்கள் தங்களை பாவிகள் என்று உணர்ந்து கொண்டாங்க, தங்களுக்கு இயேசு தேவை என்பதை உணர்ந்து கொண்டாங்க. யார் ஒருத்தங்க டாக்டர் கிட்ட போவாங்க? யார் ஒருத்தங்க வைத்தியர் கிட்ட போவாங்க? யாருக்கு ஒரு வைத்தியர் தேவைப்படும்? தனக்கு நோய் இருக்குதுன்னு தெரிஞ்சவங்க தான் ஒரு டாக்டர் கிட்ட போவாங்க. தனக்கு நோய் இல்லைன்னு சொல்லி இருக்கிறவங்க ஒரு காலம் அவர்கள் டாக்டர் கிட்ட போக மாட்டாங்க. வேதபாரர்களும் பரிசேயர்களுக்கும் நோய் இல்லையா? நோய் இருந்துச்சு. ஆனா அவர்கள் தங்களுக்கு தாங்கள் சுகமுள்ளவர்களை போல என்ன பண்ணாங்க, எண்ணிக்கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு குத்தும்படியாய் ஆண்டவர் இதை சொல்றாரு, நான் நீதிமான்களுக்காக வரல, நான் யாருக்காக வந்தேன்?
பாவிகள் பாவிகளையே
பாவிகளை ரட்சி.
பாவிகளுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி. யார் ஆண்டவர்கிட்ட வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்னா, தங்களை பாவிகள் என்று சொல்லி உணர்ந்து கொண்டவர்கள் தான் ஆண்டவரிடத்துல வந்து என்ன பண்ண முடியும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும்.
பாவிகள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்.
ஆண்டுடைய வார்த்தைகள் ஒரு மருந்து மாதிரி. இது ஒரு ஔஷதம் என்று சொல்லி நம்ம படிக்கிறோம். இது எதுக்கான மருந்து? நம்முடைய பாவத்தை குணமாக்குகிற ஒரு மருந்து. ஏன் நாம் சபைக்கு போறோம்? ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்க. சபை என்பது ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி. ரட்சிக்கப்பட்டவங்க எதுக்கு நாம் சபைக்கு போறோம்? ஏன் தொடர்ந்து ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்கிறோம்? நாம் மனம் திரும்பிட்டோம், நாம் ரட்சிக்கப்பட்டுட்டோம், அது போதாது. தொடர்ந்து ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்டு நாம் நாம் நம்முடைய நோய்கள் இருந்தெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? சுகமாக்கப்படணும். எப்படி ஒரு மருத்துவமனையில ஒரு கண் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு முதுகு வலி டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு இருதய டிபார்ட்மெண்ட் இருக்குது, இப்படி பல டிபார்ட்மெண்ட் இருக்குதோ அந்த மாதிரி நமக்குள்ளாக பாவம் இருக்குது. நாம் சரி செய்ய வேண்டிய பல பகுதிகள் இருக்குது. ஒவ்வொரு பகுதிகளையும் நாம் என்ன பண்ணணும்? தேவனுடைய வார்த்தை கேட்டு விசுவாசித்து நாம் என்ன பண்ணணும்? சுகமாக்கப்படணும். ஆனால் ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று நிறைய பேர் மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல வந்தாலும் அவர்களுடைய அந்த நோயிலிருந்து அவர்கள் என்ன பண்ண மாட்டேன்றாங்க, குணமாக்க மாட்டேன்றாங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? தாழ்மை வேணும். தாழ்மை இருந்தா இந்த பூமியில நமக்கு இருக்கிற எல்லா நோய்களிலிருந்து நாம் என்ன பண்ண முடியும்? குணமாக முடியும்.
கோபத்திலிருந்து நம்ம விடுதலையாக முடியும். பலவிதமான ஆசை இச்சைகளிலிருந்து விடுதலையாக முடியும். பெருமையிலிருந்து விடுதலையாக முடியும். சோர்விலிருந்து விடுதலையாக முடியும். கவலையிலிருந்து விடுதலையாக முடியும். பயத்திலிருந்து விடுதலையாக முடியும். எல்லா விதமான நோய்களிலிருந்தும் நாம் என்ன பண்ண முடியும்? விடுதலையாக விடுதலையாக முடியும். இயேசுனாலே அதற்கு பேர் என்ன? நம்ம லூக்காவில் படிக்கிறோம், தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர்.
ஜனங்களின் பாவங்களை ரட்சிக்கிறவர்
எல்லா பாவத்திலிருந்தும் நம்மளை ரட்சிக்கிறவருக்கு பேர் தான் என்னது?
இயேசு.
இயேசு. இன்னைக்கு நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டா போதாது, நமக்கு உள்ள இருக்கிற எல்லா பாவத்திலிருந்தும் நாம் என்ன பண்ணணும்?
விடுதலையாக்கும்.
நாம் விடுதலையாக்கப்படணும். ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு எல்லாரும் வர்றதில்லை. ஏன் வர்றதில்லைன்னா, கிதியோனை போல எல்லார விட நான் சிறியவன், எல்லார குடும்பங்களை காட்டிலும் என்னுடைய குடும்பம் எளிதானது அப்படின்ற இடத்துக்கு நாம் வர்றதில்லை. எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த வெறும் மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட வருவதற்காக மாத்திரம் தேவன் நமக்கு இந்த ரட்சிப்பை தரல. ஆனா நாம் மனம் திரும்பி வந்தாலும் ஏன் இந்த வாழ்க்கையை நம்மால் அனுபவிக்க முடியல அப்படின்னா, இதற்கு ஒரே ஒரு காரணம் தான், நமக்கு என்ன இல்லை?
தாழ்மை.
தாழ்மை இல்லை.
தாழ்மை இல்லை. நாம் தாழ்மையா இருக்கணும். நாம் தாழ்மையா இருக்கும் பொழுது நிச்சயமாக எப்படி பழைய உடன்படிக்கையில தேவன் அவர்களோட இருந்து அவளுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தாரோ, அந்த மாதிரி நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் பாவத்தின் மேல வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும். நாம் வந்து நம்முடைய பாவங்களை குறித்து ஒரு சீரியஸா இல்லாம இருக்கக்கூடாது. ஒரு கோவப்பட்டா கூட அதை சீரியஸா எடுத்துக்கணும். இது பாவம், இதிலிருந்து தேவனால் விடுதலையாக்க முடியும், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது, தேவன் இதற்காக என்னை ரட்சிக்கல அப்படின்னு சொல்லி நாம் மனம் திரும்பணும். நாம் உணர்வுள்ளவர்களா இருக்கணும். ஒரு சின்ன கவலை வந்தா கூட நான் மனம் திரும்பணும். ஏன் நான் கவலைப்படுறேன்? ஆண்டவர் எவ்வளவு சர்வ வல்லமை உள்ளவராருன்னு சொல்றேன், நான் அவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்றேன், தேவனால் எல்லாம் கூடுன்னு சொல்றேன், ஆண்டுடைய வார்த்தையை நான் நம்புறேன்னு சொல்றேன். ஆனாலும் நான் என்ன பண்றேன்?
கவலைப்படு
கவலைப்படுறேன்னு. கவலைப்படக்கூடாது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அவருடைய வார்த்தையில என்ன சொல்றாரு? அஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க?
கவலைப்படுவாங்க.
கவலைப்படுவாங்க. ஆனா தேவனுடைய பிள்ளைகள் ஒரு காலம் என்ன பண்ணக்கூடாது?
கவலைப்படு
கவலைப்படக்கூடாது. அப்ப நம்ம ஏன் கவலைப்படுறோம்? அப்போ நமக்கு இருக்கிற வியாதியை நாம் அறிந்து கொள்ளல அப்படின்னா நிச்சயமா அதுல இருந்து நம்மால என்ன பண்ண முடியாது? ஒருவன் நான் கவலையே படுறதில்லைன்ற வரைக்கும் நீங்க அந்த கவலையிலிருந்து என்ன பண்ண முடியாது?
விடுதலை விடுதலை
நான் கோபமே படுறதில்லை அப்படின்றது நீங்க இருந்தா உங்களுக்கு வியாதியே இல்லைன்னு நீங்க அறிஞ்சிருந்தா நீங்க ஒரு காலம் இதுல இருந்து சுகத்தை என்ன பண்ண முடியாது?
பெற்றுக்கொள்ள முடியாது.
பெற்றுக்கொள்ள முடியாது.
எனக்கு கோபம் இருக்கு இருந்தா எனக்கு கோபம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். நான் இச்சிக்கிறவனா இருந்தா எனக்கு இச்சை இருக்குன்னு சொல்லி நான் மனம் திரும்பணும். தேவனால் எல்லா பாவத்திலிருந்தும் நம்ம என்ன பண்ண முடியும்? ரட்சிக்க முடியும். இது இது மருந்து மாத்திரை மாதிரி. இது எப்படி ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி அதை நாம் உட்கொள்ளும் பொழுது நம்முடைய வியாதி குணமாக்கப்படுகிறதோ, அதே போல பாவம் என்கிற வியாதியிலிருந்து தேவன் நம்மை குணமாக்குவதற்காக இந்த வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். இது ஏதோ நம்மை பணக்காரர்களாக்குவதற்காக கொடுக்கப்பட்டது இல்லை, இது நம்மை பரிசுத்தமாகும்படியாய் கொடுக்கப்பட்டது. இயேசு சொன்னார், என்னுடைய வசனங்களை நான் அவர் நீர் கொடுத்த வசனங்களை நான் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன், அந்த வார்த்தைகளை அவர்களை என்ன பண்ணிருக்குது? பரிசுத்தமாக்கிறது. தேவனுடைய வார்த்தை எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்குது? ஏராளமான சாட்சிகளை நாம் கேட்கிறோம். எங்க பாரு ரட்சிக்கப்பட்ட ஜனங்களை காரியங்களை கேட்கிறோம். தேவனுடைய வார்த்தை என்னை பரிசுத்தமாக்கி இருக்குது, தேவனுடைய வார்த்தை என்னை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்குது, தேவனுடைய வார்த்தை என்னை கோபத்திலிருந்து விடுதலை ஆக்கி இருக்குது. ஏதாவது ஒரு சாட்சியை நாம் பார்க்க முடியறதில்லை. அன்னைக்கு நான் ஏழ்மையுள்ளவனா இருந்தேன், அன்னைக்கு நான் சுகவீனம் உள்ளவனா இருந்தேன், அன்னைக்கு நான் இப்படி இருந்தேன், தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார், தேவன் என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்தார், தேவன் எனக்கு ஆசீர்வதித்தார். இப்படிதான். ஏன்னா அவர்கள் தேவனுடைய கிரியைகளை பார்க்கிறாங்களே தவிர தேவனுடைய வழிகளை அவர்களால் என்ன பண்ண முடியல, அறிந்து கொள்ள முடியல. தேவனுடைய வழி என்ன தெரியுமா? நாம் தேவனிடத்திலிருந்து வந்து பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது மட்டும் இல்லை, நமக்கு இருக்கிற எல்லா வியாதியிலிருந்தும் நாம் என்ன பண்ண முடியும்? குணமாக முடியும். ஆனா நமக்கு இந்த வியாதி இருக்குதுன்றதை நம்ம என்ன பண்ணணும்? ஒத்துக்கணும். நேர்மையா இருக்காத வரைக்கும் தேவனுடைய இந்த ஆசீர்வாதத்தை நம்ம என்ன பண்ண முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. யாக்கோபை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன்னுடைய பேர் என்னன்னு கேட்கிறார். ஆண்டவருக்கு தெரியாத அவருடைய பேர் யாக்கோபுன்னு சொல்லி ஏன் கேட்டாரு? அவங்க அப்பா கேட்கும்போது அப்பாவை ஏமாத்தினாரு. இப்ப இவர் கேட்கும்போது நேர்மையா இருக்கிறானான்னு சொல்லி தேவன் அவரை சோதிக்கிறாரு. அவங்க அப்பா ஒரு முறை கேட்டாரு, யாருப்பா நீ அப்படின்னு கேட்டார். அவன் என்ன சொல்றான்? நான் ஏசா அப்படின்னு சொல்லி பொய் பேசி ஏமாற்றி ஆசீர்வாதத்தை என்ன பண்றான்?
பெற்றுக்கோ.
பெற்றுக் கொள்கிறான். இதே கேள்வியை ஆண்டவர் ஒரு நாள்ல சந்திச்சு அவனிடத்துல கேட்கிறார், உன்னுடைய பேர் என்னன்னு கேட்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அவன் தாழ்மையா இருக்கிறானா நேர்மையா இருக்கிறானான்னு சோதிக்கும்படியாய் தேவன் கேட்கிறார். அப்ப அவன் என்ன சொல்றான்? என்னுடைய பேர் என்னது?
யாக்கோபு யாக்கோபு
யாக்கோபு. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் ஏமாற்றுகிறவன் ஆண்டவரே, நான் பொய் பேசுகிறேன். அவன் எப்ப நேர்மையா இருந்தானோ அப்பவே தேவன் சொன்னார், இனி இவனுடைய பேர் யாக்கோபு இல்லாம இஸ்ரவேலுன்னு சொல்லி தேவன் அவரை என்ன பண்றாரு?
இஸ்ரவேல்
ஆசீர்வாதம்.
ஆசீர்வதி.
ஏன் இன்னைக்கு நிறைய ஜனங்களை தேவன் நாம் பார்க்கிறோம், ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் எல்லாம் கோவப்படுறவங்களா இருக்கிறாங்க, சண்டை போடுறவங்களா இருக்கிறாங்க, அடிக்கிறவங்களா இருக்கிறாங்க, பொய் பேசுறவங்களா இருக்கிறாங்க, ஏமாத்துறவங்களா இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ரட்சிக்கப்பட்டது இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்காகவா? ஏன் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்? ஏன்னா நாம் நேர்மையா இல்லை. நான் ஏமாற்றுகிறேன்னு சொல்லி அது எனக்கு அந்த வியாதி இருக்குதுன்றதை நான் என்ன பண்ணணும்? ஒத்துக்கணும். ஆண்டவரே, நான் ஏமாற்றிக்கின்னு இருக்கிறேன், இதுல இருந்து உங்களால என்ன பண்ண முடியும்?
விடுதலை ஆக்க முடியும். என்னை மன்னிக்கிறது மட்டும் இல்லை, நான் இவ்வளோ காலம் எத்தனை பேரை ஏமாத்தணும், அத்தனை பேரையும் ஏமாற்றின காரியங்களை தேவனிடத்துல சொல்லும் பொழுது தேவன் என்னை என்ன பண்ண முடியும்?
விடுதலை
மன்னிக்க முடியும். ஆனா தேவன் அதிலிருந்து நான் விடுதலை ஆகணும் என்ற விருப்பம் இல்லாத பட்சத்துல தேவன் என்னை என்ன பண்ண முடியாது? விடுதலையாக்க முடியாது. எனக்கு அன்பானுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. நாம் நேர்மையா இருந்தோம்னா நிச்சயமாக நமக்குரிய எல்லா பாவங்கள்ல இருந்தும் நம்மை அவரால் என்ன பண்ண முடியும்? விடுதலையாக்க முடியும். ஆனால் நாம் சீரியஸா நாம் அதை எடுத்துக்கணும். எனக்கு இந்த பாவம் இருக்குது அப்படின்றத நேர்மையாய் ஆண்டவரிடத்துல நம்ம என்ன பண்ணணும்? சொல்லணும். ஆண்டவரே, நான் இந்த மாதிரி நான் அடிக்கடி சோர்ந்து போறவனா இருக்கிறேன் ஆண்டவரே, நான் வந்து தவறான வார்த்தைகளை உபயோகிக்கிறேன் ஆண்டவரே, நான் என்னுடைய சிந்தையில நான் வந்து இச்சிக்கிறவனா இருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கு ஆண்டவரே. நாம் நேர்மையா இருப்போம்னா நிச்சயமா தேவனால் என்ன பண்ண முடியும்? நம்மை ஆசீர்வதிக்க முடியும். நேர்மையா இல்லாத ஒருத்தர் கூட தேவனால என்ன பண்ண முடியாது?
ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க முடியாது. தேவன் வல்லமையுள்ளவர். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்னு சொல்றோம். நாம் விசுவாசித்தால் தேவன் நிச்சயமா நமக்கு என்ன பண்ணுவாரு? உதவி செய்வார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த ஜனங்களை போல ஏதோ ஒரு ஜனங்களோட சண்டை போட்டு நாம் யுத்தம் பண்ணி வெற்றி பெறறதில்லை. இது பாவத்தோடு நாம் யுத்தம் செய்து நாம் என்ன பண்றது? ஜெயிக்கிறது. பிசாசோடு யுத்தம் செய்து ஜெயிக்கிறது. எபேசியர்லாம் பாடு, உங்களுக்கு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் உங்களுக்கு என்ன கிடையாது?
போராட்டம் இல்லை.
போராட்டம் இல்லை. உங்களுடைய போராட்டம் வான மண்டலத்தில் இருக்கிற பொல்லாத சேனைகளோடு உங்களுக்கு என்ன இருக்குது?
ஆவி போராட்டம் உண்டு.
போராட்டம் இருக்குது அப்படின்னு எபிரேயரில் நாம் படிக்கிறோம். இன்னும் நீங்கள் பாவத்தை எதிர்த்து ரத்தம் சிந்துற அளவுக்கு நீங்க போராடல அப்படின்ற அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரத்தம் சிந்து தீவிரிக்கவில்லை,
நீங்க இன்னும் பாவத்தை சீரியஸா நீங்க எடுத்துக்கல அப்படின்னு சொல்ற.
எடுத்துக்கல,
ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்ற, உன் கண் இச்சித்தா அந்த கண்ணை பிடுங்கி போட்டுன்றார்.
பிடுங்கி
ஏன்னா பாவம் கண்ணே இல்லைனாலும் நாம் நரகத்துக்கு போக மாட்டோம். பாவம் நம்ம என்ன பண்ணோம்?
நரகத்துக்கு
நரகத்துக்கு போவோம். பாவத்தை நம்ம சீரியஸா எடுத்துக்கணுன்றதுக்காக ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதா இருந்தா எத்தனை பேர் கண் இல்லாதவங்களா தான் இருக்கணும்.
சீரியஸ்
இந்த கண்ணுல எவ்வளோ பாவங்களை செய்யறோம், இந்த கையில எவ்வளோ பாவங்களை செய்யறோம், யா இதுல சண்டை போடுறோம், ஏமாத்துற கை திருடுறோம், எவ்வளோ காரியங்களை செய்யறோம். ஆனாலும் தேவன் இரக்கமா இருந்து நம்மை மன்னிக்கிறாரு. தேவனுடைய தயவுனால நாம் மன்னிக்கப்படுறோம். தேவன் இந்த கையை என்ன பண்றது இல்லை, வெட்டி போட்டணும்னா இதெல்லாம் எதுக்காக தேவன் பேசுறான்னா பாவத்தை நம்ம என்ன பண்ணணும்?
சீரியஸ்
சீரியஸா எடுத்துக்கணும்.
பாவத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். சின்ன சின்ன காரியம் தானேன்னு விட்டுறக்கூடாது. நாம் நம்முடைய ஒவ்வொரு அசைவும், நம்முடைய ஒவ்வொரு பேச்சு, நம்முடைய ஒவ்வொரு சிந்தனைகள், நம்முடைய ஒவ்வொரு செயல்களிலும் நமக்கு பாவம்னு சொல்லி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது உடனே நாம் என்ன பண்ணணும்? இப்படி யார் ஒருத்தங்க உணர்வுள்ளவங்களா இருக்கிறோமோ பாவத்தை குறித்து, எப்படிப்பட்டவர்கள் இந்த வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை என்ன பண்ண முடியும்? வாழ முடியும். ஆனால் நாம் வேதம் முழுக்க நாம் பார்த்தாலும் எல்லாருமே இந்த வாழ்க்கையை என்ன பண்ணுறதில்ல, இந்த வாழ்க்கைக்கு அனுபவிக்க முடியறதில்ல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொன்னது போல தாழ்மையாக இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நாம் கேட்ட காரியம் என்னன்னா, தேவனுடைய வழிகளை நாம் என்ன பண்ணணும்? அறிந்து கொள்ளணும். எதற்காக தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார்? எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறார்? வெறும் மனம் திரும்பி நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக மாத்திரம் இல்லை, நாம் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக தேவன் இந்த பூமியில நம்மை ரட்சித்திருக்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கையை எல்லாரும் அனுபவிக்கிறது இல்லை. தாழ்மையானவர்களா இருந்தா நிச்சயமாக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்மால் என்ன பண்ண முடியும்? அறிந்து கொள்ள முடியும். நீங்க இது எல்லாம் வேதத்திலிருந்து நாம் இது எல்லாம் படித்து அறிந்து கொள்றது என்னன்னா, இவங்களெல்லாம் எப்படி ஜெயித்தார்கள், இவங்களெல்லாம் எப்படி வெற்றி பெற்றார்கள். வெறும் ஒரு சின்ன கூட்டம், வெறும் ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒருவன் இவ்வளோ பெரிய கோலியாத்தை ஜெயிக்கிறான். ஒரு ஒரு முந்நூறு பேர் ஒரு பெரிய கூட்டத்தை ஜெயிக்கிறாங்க. ஒரு முன்னூத்தி பதினெட்டு பேர் ஆபிரகாம் கூட நான்கு ராஜாக்களை முறியடிச்சுட்டு வர்றாங்க. இப்படி இதையெல்லாம் நீங்க படிக்கும் பொழுது இதிலிருந்து தேவன் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நாம் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும்னா அவர்களுக்கு எப்படி தாழ்மை இருந்துச்சோ அந்த மாதிரி நமக்கு என்ன பண்ணணும்?
தாழ்மை.
தாழ்மை இருக்கணும். அப்பதான் தேவன் அவர்களை பயன்படுத்தி வெற்றி உள்ள காரியங்களை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலே என்ன தேவன் என்ன பண்ண முடியும்?
நிச்சயம்.
செய்ய முடியும். நாம் நம்மை தாழ்த்தணும். அப்போஸ்தலனாகிய பவுல் பாவின்னு சொல்றது இல்ல, பாவியிலேயே பிரதானமான பாவி என்று சொல்லி தாழ்த்தணும். அந்த அளவுக்கு தாழ்மை நமக்கு இருக்கணும். நம்ம அந்த அளவுக்கு தாழ்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் தம்முடைய வழிகளை எல்லாம் நமக்கு என்ன பண்ணுவார்?
போதிப்பார்.
காண்பித்து அந்த வழிகளில் தேவன் நடப்பதற்கு நமக்கு என்ன பண்ணுவார்?